உமர் ரலியல்லாஹு அன்ஹு போகின்றார்கள். பைத்துல் மக்திஸுடைய சாவியை எடுப்பதற்கு படை பட்டாளம் கிடையாது, ஆயுதம் கிடையாது, டெக்னாலஜி கிடையாது, அறிவுல உயர்ந்த ஸ்தானம் உலக உலக அமைப்புல ஒண்ணுமே இல்ல. உடுத்துட்டு போற ஆடை அழுக்கு படிஞ்ச ஆடை, போற வாகனம் கழுத கழுத ஜனாதிபதி அடிமை எப்படி போகின்றார்கள்? பைத்துல் மக்சுது மக்சுடைய சாவியை எடுப்பதற்கு. என்னோட அறிவுக்கு வராது, என்ன எங்களுக்கு பட்டது மெட்டீரியல். அங்க ஈமான் வேலை செய்தது, அல்லாத பயம் இருந்தது உள்ளத்துல. போகக்கூடிய நேரத்துல டேர்ன் போட்டு போகின்றார்கள். சரியா அந்த அந்த பைத்துல் மக்திஸுக்கு நெருங்கும் பொழுது அடிமை கீழே உட்கார கீழே வரணும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு கழுதையில ஏறணும். இப்ப அடிமை சொல்றாரு, ஹஜ்ரத் பிரச்சனை இல்ல, நான் ஏன் டோன அவங்களுக்கு விட்டு தாரேன், நீங்க கழுதையில போங்க, அவங்க உங்களை பார்த்தா என்ன நினைப்பாங்க, அடிமை ஏறு இருக்கிற குதிரைய கையால புடிச்சிட்டு வாராரு இந்த ஜனாதிபதி என்று தவறா நினைப்பாங்க, அப்படி நான் விரும்பல உமரே ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க இதுல ஏறுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளத்துல ஈமான் இருந்தது. இன்றைக்கு என்னோட மேனேஜர் என்னோட பாஸ் கடையில இறங்குவாங்களா? தவறா நினைக்க வானம். இன்னைக்கு ஈமான் நிலைமை, எந்த ரெஸ்பெக்டுக்கு என்ன ஆகும், எந்த உயர்வுக்கு என்ன ஆகும், எந்த ஸ்டேட்டஸுக்கு என்ன ஆகும்? இன்னைக்கு எங்களுக்கு கேட்கிற ப்ராப்ளம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இல்ல நீ கழுதையில வருவாய், நான் இதை பிடிச்சிட்டு தான் வருவேன். ஈமான் இங்க இங்க தான் ஈமானுடைய எக்ஸாம். கண்ணியமான சகோதரர்களே, அங்க போன ஃபைட் கிடையாது, அங்க போன பெரிய பெரிய அந்த டாக்குமெண்ட்ஸ் கிடையாது. சாவியை எடுத்து கையில கொடுக்கறாங்க, எடுத்துட்டு போங்க. ஏன் இன்னைக்கு நாங்க எல்லா விதமான இன்ஸ்ட்ருமெண்ட், எல்லா விதமான எஜுகேஷன், எல்லா விதமான டெக்னாலஜி, ஆனா முஸ்லீம்களை பார்க்கிறது ஒரு விதமான கண்ணோட்டத்துல, இஸ்லாமியர்களை பார்க்கிறது ஒரு விதமான தோற்றத்துல. காரணம் ஈமான் வெளியில போனதனால என்னால இன்றைக்கு பார்க்கிறது ஒரு விதமான தவறான எண்ணத்தோட. அங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு கையில சாவியை கொடுக்கறாங்க. என்ன தெரியுமா சொல்றாங்க? என்னோட முன்னோர்கள் இப்படிதான் சொல்லிக்கிறாங்க, அழுக்கு படிஞ்ச ஆடையோட வருவாரு, அடிமையோட வருவாரு, அவரோட மட்டும் யுத்தம் செஞ்சிடாதீங்க, சாவிய கொடுத்துடுங்க. இன்னைக்கு எங்களோட எல்லா பலத்தோட எங்களுக்கு அடிக்கிறான், எங்களுக்கு தாக்குறான். முஸ்லீம்கள் கோஷம், முஸ்லீம்கள் பலப்பாளி, முஸ்லீம்கள் சோசியல் மீடியால, முஸ்லீம்கள் மீடியால பேச வேண்டிய பேச்சுக்கள், டாபிக் போட்டு தலையங்கங்கள் எங்க ஒரு ஆன்சரும் இல்ல. நாங்க அவங்களுக்காக வேண்டி எங்க மார்க்கத்துல இன்றைக்கு விளையாடுற ஒரு நிலைமைக்கு முஸ்லீம்களே மாறி இருக்கிறாங்க. காரணம், ஈமானுடைய சைட் எப்பவுமே ஓட்டையா இருக்கு. அந்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தாபிஈன்கள், கண்ணியமான சகோதரரே, ஈமானுக்கு கொடுத்த முயற்சி, ஈமான உழைத்தது, உள்ளத்துல ஈமான் அந்த பிரகாசம் அது இன்றைக்கு பேச்சளவுலும் கூட இல்லாம போன ஒரு நிலைமை. சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு கவர்னர், நாங்க சொல்றதா இருந்த ஒரு மினிஸ்டர், பாதையில போய் கொண்டிருக்கிறார் கவர்னர். மக்கள் வெளியூர்ல இருந்து வந்த வியாபார கூட்டம் தடமாறிக் கொண்டிருக்கிறாங்க. போய் கேட்கிறாங்க, என்ன அவங்களுக்கு தெரியாது ஒரு மினிஸ்டர் என்று. ஒரு பேருக்கு கேட்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பாசறையில வளர்ந்த சஹாபி கேட்கிறாங்க, என்ன வியாபார கூட்டம் சொல்லுது, பொருட்களை தூக்கிட்டு வந்திருக்கிறோம், இதை சுமந்து போறதுக்கு கூலி ஆளை தேடுகின்றேன், ஒரு கூலி ஆளி இருந்தா நல்லமே. சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு பொதிய தூக்கி தலையில வைக்கின்றார்கள், நடந்து போகின்றார்கள். சஹாபாக்களை பார்க்கிறார்கள், தடமாறுகின்றார்கள். மினிஸ்டர் இவர் பொதிய தூக்கிட்டு போகின்றார்களே. சைக்கிள் நடக்குது, இஷாராக்கள் நடக்குது, நிறுத்தாட்டப்படுது. இப்ப அந்த வியாபார கூட்ட தலைவர் கேட்கிறார், என்ன செய்தி, ஏன் எனக்கு நிப்பாட்ட சொன்னீங்க, ஏன் எனக்கு சைக்கிள் செய்றீங்க? சஹாபாக்கள் சொல்றாங்க, இது யாரு தெரியுமா? சொன்னாங்க, எங்களுக்கு தெரியாது, கூலி ஆள நாங்க தேடிக்கொண்டிருந்தோம், இவர் சொன்னாரு நான் சுமந்துட்டு போறேன் என்று, அதுதான் கையில கொடுத்தோம் நாங்க. இனிமான சகோதரர்களே, இன்னைக்கு கொஞ்சம் காசு, கொஞ்சம் படிப்பு, கொஞ்சம் அந்தஸ்து, என்னோட லேபர்ஸ்மார், என்னோட வேலைக்காரர்களை பார்க்கிற ஒரு மாதிரியா, இது ஈமான் ஏற்பட்ட குறைவு. எங்களோட நிர்வாகம், எங்களோட தலைமைத்துவத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் எல்லாரும் அவங்களுக்கு கீழுள்ளவங்களை பார்க்கிறது ஒரு மாதிரியா, இது ஈமான் ஏற்பட்ட குறைவு. சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு ஈமான் இருந்தது, கூலி வேலை செய்கின்றார்கள். சஹாபாக்கள் கோபம் வந்து சொல்கின்றார்கள், எங்களோட எங்களோட கவர்னர் இவர் என்ன செஞ்சிருக்கிறீங்க கவர்னருக்கு? வியாபார கூட்ட தலைவன் பயந்து சொல்கின்றான், இல்ல இல்ல எனக்கு தெரியாது, அவரே கேட்டார், அதனால நான் கொடுத்தேன். சல்மான் பார்சி ரலியல்லாஹு என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் படைக்கப்பட்டதெல்லாம் இந்த படைப்பினங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வேண்டி. நீங்க அப்படி சொல்லவான, நானும் இதை சுமந்துட்டு போறதுக்கு தகுதியானவன் தான் என்று எங்கட மினிஸ்டர் சொல்றாரு, இதுதான் ஈமான். கண்ணியமான அன்பார்ந்த சகோதரர்களே, எவர்கிட்ட பறி போய்விட்டது. இன்றைக்கு எங்கட கல்வியை பாருங்க, கல்வி நிலைமைகளை பாருங்க. கல்வியின் மூலமாக ஈமான் கொடுக்கப்படுதா? அல்லாத பயம் கொடுக்கப்படுதா? அஞ்சாவது வகுப்பு ஸ்காலர்ஷிப் எழுதுறவன்ட்ட அல்லாத பயம் இருக்கிறா? ஓ லெவல் எக்ஸாம்ல போயிட்டு உட்கார்றானே, அல்லாட்ட கேட்டு பெற்றுக்கொள்ற மனோபக்குவம் அவன் இருக்கிறா? ஏ லெவல் எக்ஸாம்ல உட்கார்ந்து இருக்கிறானே, யா அல்லாஹ் உன்னை தவிர வேற யார்ட்டும் கேட்க மாட்டேன், என்னுடைய எக்ஸாம்ல திறமையா நான் பாஸ் ஆகணும். ஏ லெவல் மாணவன் தந்த ஈமான் இருக்கிறா? யூனிவர்சிட்டி பாஸ் அவுட் ஆகி வார ப்ரொஃபஷனல் அந்த ஈமானோடு இருக்கிறோமா நாங்க? நூற்றுக்கு நூறு அல்லாஹ்வை வழிபடக்கூடிய நிலைமை என்னோட கல்வியின் மூலமாக கொடுக்கப்படுவா? கண்ணியமான சகோதரர்களே, செக்யூலர் எஜுகேஷன் இந்த ஈமான கலற்றத்துக்கு தான் நூற்றுக்கு நூறு தெளிவாக சொல்ல வேண்டிய ஒரு அமானியம். என்னோட உள்ளத்திலிருந்து ஈமான கலட்டி நாஸ்திகவாத கொள்கையும் சடவாத கொள்கையும் போடுவதற்காக வேண்டி உருவாக்கப்பட்ட இந்த செக்யூலர் எஜுகேஷன், இதுல நாங்க ஈமான கொண்டு போகல, எங்களோட பிள்ளைகளுக்கு ஈமான கொடுக்கல. நர்சரியிலிருந்து ஏ லெவல் வரையில உள்ள பிள்ளைகளுக்கு அல்லாட பயம்டா என்ன, தக்குவாண்டா என்ன, ஈமானுண்டா என்னான்னு கொடுக்கலண்டா என்னோட எதிர்காலம் ஒவ்வொரு பெற்றோர்களும் இஸ்லாமிய சமுதாயமும் உலமாக்களும் கண்ணீர் அல்ல ரத்த கண்ணீர் வடிக்க வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படும். பயங்கரமான ஒரு நிலைமையை நோக்கித்தான் போய்கொண்டிருக்கிறது. ஈமானுடைய அந்த நிலைப்பாட்டை விட்டு வெளியில போனதனால ஒரு நீளமான ஒரு தலையங்கம். கண்ணியமான சகோதரர்களே, எக்கனாமிக்க பாருங்க, பொருளாதாரத்தை ரொம்ப கவலையோடு சொல்ல வேண்டிய ஒரு நிலைமை. முஸ்லீம்கள், முஸ்லிம் நிறுவனங்கள், முஸ்லீம் அதிகாரிகள், உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடியவங்க ஆபீஸ்ல பக்கத்துல பெண்களை வச்சு கொண்டு இருக்கிறாங்க. கடைகள்ல அவங்களோட டிபார்ட்மெண்ட்ல பெண்களை லேபரா வச்சிருக்கிறாங்க. ஆண்களும் பெண்களும் கலந்திருக்கிறாங்க. பேர் என்ன? முஸ்லிம் நிறுவனங்கள் இஸ்லாமிய அனுமதி கொடுக்கிறா? வெறுமனே லாபத்தை கருதி ஈமானோட விளையாடுறோமே. என்ன ரப்பு எனக்கு ரிஸ்க் தரக்கூடியவன் அல்லாஹ் ராசிக், அவன் தான் ரிஸ்க் அளிக்கக்கூடியவன். கடைகளா, இந்த பெண்களா, இவர்களை வைத்ததனால் தான் வியாபாரமா? எங்களுடைய நம்பிக்கையை பாருங்கள், சடவாதத்தின் பக்கம் எவ்வாறு மாற்றப்பட்டிருக்கிறது. அதற்கு எத்தனையோ நொண்டி காரணங்களையும் சொல்வதற்கு தயங்குவதில்லை நாம். இன்றைக்கு ஈமான விக்கிர நிலைமை ஏதோ பேசிக்கொண்டு எங்களுடைய நிறுவனங்கள்ல அந்நிய பெண்களை மாறமில்லாதவங்களை வைத்திருக்கிறோமே. இஸ்லாம் எங்கேயாவது அனுமதி தந்திருக்கிறா?